நான் போடுற மேக்ஸிமம் வீடியோஸ்ல இது அதிகபட்சமா கமெண்ட் வரக்கூடியது இந்த ஒரு விஷயம் தான். நான் பல வருஷமா ஸ்டிச் பண்றேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்பீட் அப்படின்றது ஒண்ணு வரவே மாட்டேங்குது. நான் எப்படி ஸ்பீடா ஸ்டிச் பண்றது? இப்ப லாஸ்டா போட்ட ஷார்ட்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு ஸ்பீட் அப்படின்றது வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஸ்பீடு வரணுன்றதுக்காக நீங்க ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நூறு வீடியோஸ் பார்த்தாலுமே உங்களுக்கு ஸ்பீடு அப்படின்றது வராது. எனக்கு எப்படி ஸ்பீடு வந்தது அப்படின்றத நான் வந்து சொல்றேன், சரியா? ஆக்சுவலா இதுதான் ரியாலிட்டி. ஸ்பீடு அப்படின்றது நமக்கு எப்ப வர ஆரம்பிக்கணும்னா, இப்ப நார்மலா நம்ம ஒரு டெய்லர்ல பிகினிங் ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருப்போம். பொறுமையா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு ஒரு நாள் ஆகும், சில பேருக்கு ரெண்டு நாள் ஆகும், சில பேர் ஒரு வாரம்லாம் உட்காந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்போ ஒரு கஸ்டமர் வருவாங்க, நம்ம அப்பதான் புதுசா ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம நினைக்கலாம் ஒரு பிளவுஸ்க்கு ரெண்டு நாள் ஆகும், அட்லீஸ்ட் ஒரு நாளாவது ஆகும்னு நினைக்கலாம். ஆனா கஸ்டமர் சில கஸ்டமர் வருவாங்க, இன்னைக்கு காலையிலே தந்துட்டு திருப்பி ஈவினிங்குள்ள எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கு மைண்ட் செட் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம நம்மளோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த ஸ்டிச்சிங்குள்ளதான் போகும், சரியா? சோ அப்படி போகும்போது நம்ம எப்படியோ அந்த பிளவுஸை வந்து அடிச்சு புடிச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அது சரியா வருது இல்ல ஏதோ ஒரு கரெக்ஷன் இருக்கு. ஆனா நம்மளோட மைண்ட் செட் நமக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய கான்பிடன்ட் கிடைக்கும். பரவாயில்லையே, நம்ம ஒரு பிளவுஸ் வந்து இவ்வளவு நேரம் உட்காந்து ஸ்டிச் பண்ணுவோம், ஆனா இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு நேரத்துக்குள்ள முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு பெரிய கான்பிடென்ட் வரும். அது எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. சோ இந்த மாதிரிதான் கஸ்டமர் வந்து நம்மள வந்து அவசரப்படுத்தும் போதுதான் நமக்கு வந்து சீக்கிரமா அதை முடிச்சு கொடுக்கணும், இதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்மளா நமக்கே வந்து ஒரு உள்ள இருந்து ஒரு ஸ்பீடு வரும், சரியா? சோ அப்படிதான் நமக்கு ஸ்பீடா பண்றது வரும். சில டெய்லர்ஸ் வந்து இருபது வருஷமாலாம் டெய்லர்ஸா இருப்போம். ஆனா இப்ப பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க தைக்கிற ஸ்பீடு கூட அவங்களுக்கு வராது. என்ன ரீசன்னா அவங்க கேப் விட்டு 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 பண்ணிருப்பாங்க. சோ அதிகமா நம்ம கேப் விடாம தொடர்ந்து இந்த டெய்லரிங் தொழிலே டெய்லியாவது கொஞ்ச நேரமா ஸ்டிச் பண்ணாதான் நமக்கு அந்த ஸ்பீடு அப்படின்றது வரும், சரியா? ஸ்பீடு அப்படின்றது இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு கஸ்டமர் வந்து நம்மளை அவசரப்படுத்தும் போது இல்ல அர்ஜென்ட் ஆர்டர் கொடுக்கும் பொழுது அதை நம்ம முடியாதுன்னு சொல்லாம வாங்கி பண்ணி கொடுத்துருங்க. ஆஹ் அது ரிஸ்க் தான், கஷ்டமான வேலை தான். ஆனாலும் அதை முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அடுத்த ஆர்டர் எடுக்கும் பொழுது உங்களுக்கே ஒரு கான்பிடென்ட் வரும், சரியா? சோ இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி அனுபவங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.